வணக்கம். என்றும் அன்புடன். அன்பே அன்பே சிவம், அன்பே சிவம். மனம் தூய்மையாக இல்லை, அதனால் பிரச்சனையாக இருக்குது. மனம் தூய்மையாக இல்லை, அதனால் பிரச்சனையாக இருக்குது. மனம் ஏன் தூய்மை இல்லாமாச்சு அப்படின்னா, குழந்தைய பாருங்கள். குழந்தையா இருக்கும்போது அதுக்கு எந்த எதுவும் தெரியாது, எதுவுமே தெரியாதனால மனசு தூய்மையாக இருக்கும். வளர்க்கப்படும் போது அது ஒரு கூட்டத்தில் வளருது, மனம் தூய்மையாக. இந்த பக்கம் ஒரு கூட்டம், அந்த பக்கம் ஒரு கூட்டம், அப்படி இருக்கணும், அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, இவன் மோசம், இவன் கூட பழகாத, அவன் கூட பழகாதன்னு சொல்லி அவனை மாதிரி இரு, இவனை மாதிரி இரு, ஒன்றை மாதிரி மட்டும் இரு அப்படின்னு யாரும் சொல்லலை. ஒன்றைய மாதிரியே தான் செஞ்சுருக்கு. ஒவ்வொருத்தரையும் அச்சில் போட்டு தனித்தனியாக ரேகையில் வந்து எல்லாம். அப்போ மனம் தூய்மை இல்லாமல் போனது காரணம் நம்ம கற்றுக்கிட்டது தான். கற்றுக்கிட்டது வெளியில். அப்போ இதுக்குள்ளே நிறைய கற்றுக்கிட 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 என்ன ஆகுது, உள்ள பாரம் நிறைய ஆயிட்டு. அதுபோல் அடுத்தவங்களை குறை சொல்லுதை பாருங்கள், அது அளவுக்கு அதிகமாயிட்டு. யாரை நீங்கள் குறை சொன்னாலும் உங்களை தான் குறை சொல்லுதேன்னு அர்த்தம். யாரை குறை சொன்னாலும் உங்களை குறை சொல்லுதேன்னு அர்த்தம். யாரையாவது ஏசுனீங்கன்னா உங்களை ஏசுன்னு அர்த்தம். ஒரு பந்தை எறிஞ்சின்னா திரும்ப வரும். அதேமாதிரி மனசுக்குள்ளே அத்தனையும் ஜாதி மதங்கள்லாம் போட்டு அடுத்த மனதை அது இதெல்லாம் அடுத்த மா மொழிக்காரன் நாட்டுக்காரன் அப்படின்ன உடனே ஜாதி மதங்கள் இதெல்லாம் உள்ளே போட்டு ஏற்றி உள்ளே போட்டு வச்சு சிந்திச்சு அமுக்கிட்டியா மனம் தூய்மையாக மாட்டேங்குது. யாராவது தூய்மை ஆக்கிறாங்களா, யாராவது நல்லது செய்வாங்களா? மனம் தூய்மை ஆகிட்டுனா அவ்வளோ கிளியர் ஆகிட்டு. நேரங்கள் ஒன்றும் சமக்கிறதுக்கெல்லாம் வரும், ஒன்றும் சமக்கவும் முடியாது, கொண்டு போகவும் முடியாது. அப்போ மனம் தூய்மையாயிடணும். மனம் தூய்மையாகிறதுக்கு எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். மனிதன் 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 நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா மற்ற சரியாகும். மற்றதெல்லாம் வேறு எதையும் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண் பெண்ணு கூட நீங்கள் பிரித்து பார்க்கக்கூடாது. பிரித்து பார்த்துட்டீங்கன்னா குற்றம். ஆனால் செஞ்சது நீங்கள் இல்லை, செஞ்சது ஒவ்வொருத்தையும் தனித்தனியாக அச்சில் போட்டு செஞ்சது இறைவன். அதனால் யாரையும் குறை சொல்லுங்க, மனம் தூய்மையாக இருங்கோ. மனம் தூய்மை ஆகிட்டுனா அவன் வந்து அப்பிக்கிடுவான், அன்பு வந்து அப்பிக்கிடும். அன்பு உள்ளே வந்துட்டு குழந்தைகிட்ட அன்பு இருக்குது. அதே மாதிரி இந்த இதை உள்ளே உள்ளதை மனதை தூய்மைப்படுத்திட்டே அப்படின்னா, சுத்தப்படுத்திட்டே அப்படின்னா மனம் கிளியர் ஆகிட்டு, அழகாயிட்டு, அன்பாயிட்டு, அன்பு வந்து உள்ளே ஒட்டிடும். அன்பு ஒட்டின உடனே மலர்ந்துருவீங்க, அழகாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கணும். எதை பார்த்தாலும் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஒரு மரத்தை பார்த்தா கூட உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதான் இப்போ உங்களுக்கு எதை பார்த்தாலும் எரிச்சலாக இருக்கும், எதை பார்த்தாலும் எரிச்சலாக இருக்கும். என்ன காரணம்? மனம் தூய்மை இல்லை. மனம் தூய்மை இழந்துட்டு அழுக்காக்கிட்டு. இப்போ சோப்பு போட்டு கழுவுனா தான் மனம் தூய்மையாகும். அப்போ சோப்பு போட்டு கழுவிட்டா மனம் தூய்மையாயிரும். சோப்பு போட்டு கழுவுக்கு நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்க. யார் யார்ட்டையும் ரொம்ப பேசாமல் இருக்கிறதே நல்லது. யாரும் ஏச ஏச உள்ளுக்குள்ளே நம்மளே பாரத்தை தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் பாரத்தை இறக்கி போடணும்னா வழி ஒன்றே ஒன்று தான், சத்தியமாக இறைவன் அது அன்புக்குள்ளே இருக்கான். அந்த அன்பு உங்கள்கிட்ட வந்து ஒட்டணும்னா அன்பு உங்கள்கிட்ட குழந்த மாதிரி ஒட்டிடும். ஒட்டினோன்னா நீங்கள் குழந்தைக்கு சமமாயிருவீங்க. என்னடா குழந்தைங்க அப்படின்னா நீங்கள் உடம்பால பெரிய ஆள், உள்ளுக்குள்ளே வந்து குழந்தையாயிருவீங்க. எல்லாரையும் நேசிப்பீங்க. அவ்வளோதான். என்றும் அன்புடன் ஞானி யோகிநாதன். அன்பே சிவம்.